அன்பு நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ரெண்டாவது வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். போன வீடியோவில் நம்ம ஜோதிடம்னா என்ன, ஜோதிடத்தை போய் என்னென்ன கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பலர் பாராட்டினாங்க, கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஸோ நல்ல வியூஸ் போச்சு, ரொம்ப நன்றி. அதே போல் உங்கள் பக்கத்தில் யாராவது ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா நம்ம டிவியை பற்றி சொல்லுங்கள். இதை ஒரு எளிமையான முறையில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஓகே, சரி, இப்போ இந்த வார இந்த நெக்ஸ்ட் வீடியோவுக்கு போவோம். இப்போ என்ன படம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்னா, ராசினா என்ன, லக்னம்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதோட நவாம்சத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ ராசி அப்படின்னா என்ன? நாம ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவோம். அந்த குருக்கள் கேட்பாங்க, ராசி சொல்லுங்க, நட்சத்திரம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ராசியும் நட்சத்திரம் சொன்னோம். ஆனால் லக்னத்தை பற்றி பல பேருக்கு அது தெரியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை நிர்ணயிக்கிறது லக்னத்தை பேஸ் அடிப்படையாக வச்சு தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம லக்னம்னா என்ன, ராசினா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே ரெண்டு கட்டம், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ராசி கட்டம் நவாம்ச கட்டம்னு வரும். அந்த கட்டங்களுக்கு பக்கத்திலேயே அவர் எந்த ராசியில பிறந்தார், எந்த நட்சத்திரத்துல பிறந்தார், எந்த பாதத்துல பிறந்தார், என்ன லக்னம் எல்லாமே எழுதியிருக்கும். அப்படி எழுதியிருக்கும் போது நாம இதை எதுக்கு சார் தெரிஞ்சுக்கணும், அதுலேயே தான் எழுதியிருக்கே அப்படின்னா, அவர் ஒரு ஜோதிடர் நமக்கு எழுதி கொடுத்துருக்காரு ஒரு ஜாதகம் நம்ம குழந்தைங்களுக்கு, எதை வச்சு இதுதான் இந்த ராசி, இது இந்த லக்னம் அப்படின்னு எழுதியிருக்காரு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப ஒரு ஆப்புல எல்லாமே வந்துருது, எல்லாமே இன்னைக்கு ஆப்ல வந்துருது. பிறந்த தேதி, அடுத்தது நேரம், பிறந்த இடம், இதெல்லாம் போட்டோம்னா நமக்கு அப்படியே ஒரு ஜாதகமே அப்படியே வந்துருது. இப்ப நமக்கு இல்லாதது ஒண்ணு என்னன்னா, கணிக்கணும், பலன் சொல்லணும், நடந்தது நடக்க போறதெல்லாம் சொல்றதுக்குத்தான் மனிதனாகிய நம்ம தேவை. இல்லைன்னா எல்லாமே ஆப்ல, கம்ப்யூட்டர், மொபைல் எல்லாத்துலேயும் வந்துருது, சரிங்களா? ஆனாலும் நம்ம இந்த அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பலன் எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு எளிமையா இருக்குன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த கிளாஸ்ல நம்ம ராசி லக்னம் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் நவாம்ச கட்டத்தை பார்ப்போம். சரி, இப்ப முதல்ல நம்ம உலகம் உருண்டையா மேல இருந்த பக்கம் தட்டையா இருக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், அறிவியல்ல சின்ன கிளாஸ்ல படிச்சது தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த உலகத்தை என்ன பண்றாங்க, 12 பகுதியா பிரிக்கிறாங்க. அப்படி பண்ணித்தான் நமக்கு ராசி கட்டத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு இப்ப அந்த ராசி சாத்தி எப்படி வந்தது, உலகத்தோடைய வரைபடமும் அதுக்கப்புறம் நம்மளுடைய ராசி கட்டத்தினுடைய இதுவும் கொடுத்துருக்கேன். 1ல இருந்து 12 வரைக்கும் எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னு. ஏன் சார் 12 பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு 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 பார்ட் வந்து 30 டிகிரி, ஒரு பார்ட்டு 30 டிகிரி. அப்போ ஒரு வட்டத்துக்கு 360 டிகிரி, ஒரு 360 டிகிரி. அதாவது சரிபதியா 30 30 டிகிரியா பிரிச்சுன்னா 12 பகுதியா பிரிக்கலாம். அதான் 1ல இருந்து 1 2 3 4 அப்படியே 12 போட்டிருக்கேன். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் நம்ம உலகத்தினுடைய படமும் அதுக்கு இணையான நம்ம ஜோதிட கட்டமும் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இப்ப இந்த கட்டத்தை பார்த்துக்கிட்டீங்களா? இப்ப இந்த கட்டத்தினுடைய அதாவது பொதுவான பெயர் உள்ள ஒரு படத்தை உங்களுக்கு இப்ப போடுறேன் பாருங்க. இப்ப பாத்துக்கோங்க. இப்ப இந்த சைட்ல வந்துச்சு, இதை அப்படியே நிரந்தரமா வச்சுப்போம். இந்த சைடு மட்டும் நம்ம மாத்திக்கிற மாதிரி பாத்துக்கோம். இப்ப இதுல பாருங்க, முதல் கட்டத்தினுடைய பெயர் அல்லது அந்த வீட்டினுடைய பெயர். ஓகேவா? ராசி சொல்லலாம், வீடு சொல்லலாம். சரிங்களா? அப்ப அந்த முதல் கட்டத்தினுடைய பெயர் மேசம். சரிங்களா? அதுக்கு அடுத்து இருக்கிறது ரிஷபம், அதுக்கு அடுத்து இருக்கிறது மிதுனம், கடகம், அடுத்தது சிம்மம், அடுத்தது கன்னி, அடுத்தது துலாம், அடுத்தது விருச்சிகம், அடுத்தது தனுசு, அடுத்தது மகரம், அடுத்தது கும்பம், அடுத்தது மீனம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இதை காமனா வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு இப்ப நம்ம ராசி லக்னம் அப்படின்றத பார்க்க போறோம். சரி, ராசி லக்னம் ராசி லக்னம்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அது என்ன? ராசினா என்ன, லக்னம்னா என்ன? ராசி அப்படின்னா என்னன்னா, இப்ப இந்த கட்டம் போட்டிருக்கோம், இதுதான் இந்த உலகத்தினுடைய இதுன்னு போட்டாச்சு. இப்ப இந்த ராசினா நமக்கு தெரியும், சந்திரன் என்ன ஆயிட்டு இருக்காரு, சுத்தி எல்லா கிரகங்களும் சுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2.25 நாட்களுக்கு ஒரு, அதாவது 2.25 நாட்கள் எடுத்துக்கும் ஒரு இதை கிராஸ் பண்றதுக்கு. இப்ப மேசத்தை கடக்கிறதுக்கு அது எடுத்துக்கக்கூடிய நாள் 2.25. சரிங்களா? 2.25 நாட்கள்ல ஒரு ராசியிலிருந்து ஒரு வீட்டுக்கு போயிடுவாங்க, தப்பி போயிடுவாங்க. அப்ப அது சந்திரன் இந்த குழந்தை பிறக்கும் போது எந்த கட்டத்துல இருக்குதோ அதுதான் அந்த ஜாதகனுடைய ராசி. சரிங்களா? சந்திரன் இருப்பிடம் ராசியை குறிக்குது. லக்னம் அப்படின்னா அதாவது இந்த குழந்தை பிறக்கும் போது இந்த பொண்ணு குழந்தை இரவுலே பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உலகத்தினுடைய ஏதோ ஒரு மூலையில சூரியனுடைய ஒளி படும் இல்ல, நமக்கு இருட்டா இருக்கும் போது இன்னொரு இடத்துல பகலா இருக்கும். அப்ப ஒளி படும் இல்லையா? அப்ப சூரியனுடைய ஒளி எங்க விழுதோ அதுதான் லக்னம். ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். இது ரெண்டுமே இருந்தா தானே ஒரு மனுஷன்னா உயிரும் இருக்கணும், உடலும் இருக்கணும். அது ரெண்டத்தையும் தான் நாம என்ன பண்ணுவோம், கனெக்ட் பண்ணி ஒரு பலன் எடுப்போம். சரிங்களா? சரிங்களா? ராசி லக்னம் ரைட்டு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இப்ப ஒவ்வொன்னா நம்ம பார்க்க போறோம். சரி, ராசி சொல்லிட்டேன் உங்களுக்கு, சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை மாறுதுன்னு. அப்ப லக்னம் எப்படி சார் மாறும் அப்படின்னா, தோராயமாக, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் சார், பின்னால் இதா சொல்றாருன்னு நினைச்சுக்க கூடாது. தோராயமாக ஒரு கட்டத்தை 2 மணி நேரம் 2 மணி நேரம் போடுங்க, 12 24 மணி நேரம் வந்துடுதா?
ஒரு கட்டத்துக்கு 2 மணி நேரம் எடுத்துக்குது. அப்ப 12 கட்டம், 12 × 2 24 மணி, ஒரு நாளோடது வந்துருதா? சரிங்களா? அப்ப அதனாலதான் நம்ம வந்து ஒரு ராசியில பிறந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரே சம்பவம் நடக்க போறது இல்லை. ஓகேங்களா? இப்ப நம்ம ஒரு ஒரு இப்ப அஷ்டமச்சனி சமீபத்துல கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லா கடக ராசியும் எல்லா மிதுன ராசிக்காரங்களும் ஒரே அளவுல அஷ்டம சனியில பாதிச்சாங்களா? இருக்க மாட்டாங்க. ஒரு 90 பேர் பாதிச்சிருப்பாங்க. ஒரு 10% நான் எனக்கு அந்த இதே சிம்டமே தெரியலேன்னுவாங்க. அந்த வித்தியாசங்கள்லாம் இதை பேஸ் பண்ணித்தான். சரிங்களா? நட்சத்திரத்தையும் இந்த லக்னங்களையும், ஏன்னா அந்த நட்சத்திரம் மாறும் பொழுது அவங்களுடைய தசாபுத்தி மாறும். சரிங்களா? அதனால இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பார்த்துக்கலாம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு கட்டமா போடுறேன். இப்போ ஒரு ராசி கட்டம், ஒரு ஜாதகருடைய ராசி கட்டம் மட்டும் போடுறேன். பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்துருச்சு. ரைட், நான் உங்களுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு 7 ஜாதகத்தை போடுறேன். உங்களுக்கு 7 ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆகும், ராசி லக்னத்தை ஒரு ஜாதகத்தை யாரு கொடுத்தாலும் சரி, என்ன ராசி என்ன லக்னம் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம். சரிங்களாப்பா? அது அதாவது ஆப் இல்லாமே பார்த்துட்டு அவங்க வயசை கால்குலேட் பண்ணி இது தசாபுத்தி நடக்கும் அப்படின்னு உட்கார்ந்த இடத்துல நம்ம பலன் சொல்லலாம். அதுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம அடிப்படையில ஸ்ட்ராங்கா இருந்துட்டோம்னா நமக்கு எந்த இடத்துலையும் நம்ம வந்து பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரி, இப்போ வந்திருக்கு முதல் கட்டத்தை பாருங்க. இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா லான்னு எங்க போட்டிருக்கு பாருங்க. அதாவது இந்த பக்கம் உங்களுக்கு நிரந்தர அந்த ராசி வீடுகளுடைய படத்தை போட்டிருக்கேன். இந்த பக்கத்துலதான் ஒவ்வொரு ஜாதகமா நான் என்ன பண்ண போறேன், மாத்த போறேன். இப்ப இங்க பாருங்க, இங்கேயும் பாத்துக்கோங்க. இப்ப நம்ம போட்டிருக்க இது வந்து நிரந்தரமானது. இதுல பாருங்க, இதுதான் ஒரு ஜாதகத்தோட இது வந்திருக்கு ராசி கட்டம். இதுல பாருங்களே, எந்த எண்ணி பாத்தீங்கன்னா 7வது இடத்துல லான்னு போட்டிருக்கு. அந்த வீட்டினுடைய பெயரை பாருங்க, லான்னு எங்க விழுந்திருக்கு, துலாம். அப்ப இந்த ஜாதகருடைய லக்னம் துலாம். சரிங்களா? ஓகேவா? அப்ப சந்திரன் எங்க இருக்கிறாங்க பாருங்க, அப்படியே அப்படியே மேல வந்து பாருங்க, எங்க இருக்காங்க, கன்னியில இருக்காங்க. அப்ப ராசி வந்து இந்த ஜாதகருக்கு கன்னி ராசி, துலாம் லக்னம். ரைட்டா? துலாம் லக்னம், கன்னி ராசி, எப்படி வேணாலும் சொல்லலாம். ராசி லக்னம். ஓகேங்களா? புரியுதுங்களா? சரி, இப்ப அடுத்த கட்டம் போறேன் பாருங்க. ஒரு 2-3 போனோம்னா உங்களுக்கே ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு ஜாதகம் வந்திருக்கு, ராசி கட்டம் தான். சரிங்களா? இந்த ராசி கட்டத்துல நமக்கு வந்து லா எங்க இருக்குது, அடுத்தது சந்திரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. இப்ப லா பாத்தீங்கன்னா இங்க எங்க இருக்கிறாரு அப்படின்னா பாருங்க, எங்க இருக்காரு, மகரத்துல இருக்கிறார். சரியா? அப்ப இந்த ஜாதகனுடைய லக்னம் என்ன, மகர லக்னம். சந்திரன் எங்க இருக்கிறார் பாருங்க, அதே துலாம்ல இருக்கிறார். சரிங்களா? அப்ப துலாம் ராசி மகர லக்னம், மகர லக்னம் துலாம் ராசி. ரெண்டாவது ஜாதகம் பார்த்துட்டோமா? இப்ப ராசி லக்னம் கொஞ்சம் வருதா? இப்ப அடுத்தது பாருங்க, மூணாவது ஜாதகத்தை போறேன். இப்ப இந்த மூணாவது ஜாதகத்துல பாருங்க, முதல்ல எடுத்தோம்னா லா எங்க இருக்காருன்னு பாருங்க, அப்படியே பாருங்க, தனுஷுல இருக்கிறார். இந்த ஜாதகருடைய லக்னம் தனுஷு. அப்படியே ராசியை பாருங்க, மேல மேசத்துல இருக்கார். மேச ராசி தனுஷு லக்னம், தனுஷு லக்னம் மேச ராசி. ஓகேவா? கொஞ்சம் வருதா? கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியா நமக்கு வந்துடும். இப்ப அடுத்த ஒரு ஜாதகத்தை போடுறேன் பாருங்க. இப்ப இதுல பாருங்க, லக்னம் எங்க இருக்காங்க பாருங்க, தனுஷுல இருக்காங்க. தனுஷு லக்னம் எங்க இருக்காங்க? ராசியில பாருங்க, ரிஷபத்துல இருக்காங்க. ரிஷப ராசி தனுஷு லக்னம், தனுஷு லக்னம் ரிஷப ராசி. ஓகே, இது போகுது. அடுத்த ஒரு ஜாதகத்தை போடுறேன் பாருங்க. இப்ப அடுத்த ஜாதகத்துல பாருங்க, லக்னம் எங்க இருக்குது பாருங்க, அப்படியே வந்து கன்னியில இருக்கிறாங்க. கன்னி லக்னம் மேச ராசி. எங்கன்னா மேசத்துல சந்திரன் இருக்கார். புரியுதுங்களா? மேச ராசி கன்னி லக்னம், கன்னி லக்னம் மேச ராசி. ஓகேவா? இப்ப அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்த ஒரு கட்டம் போடுறேன், அடுத்த ஒரு ராசி கட்டம் போடுறேன். இதுல பாருங்க, லக்னம் எங்க இருக்குது? மேல மூணாவது கட்டமான மேல இருக்கு மிதுன லக்னம். சந்திரன் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, தனுஷுல இருக்கிறார். தனுசு ராசி, மிதுன லக்னம் தனுசு ராசி. ஓகேவா? அடுத்தது போவோமா? அடுத்தது பாருங்க, அடுத்த ஒரு கட்டம் காமிச்சிருக்கேன். இதுல பாருங்க, லா எங்க இருக்குது? சிம்மத்துல இருக்கார். சிம்மத்துல லா இருக்கார். சிம்ம லக்னம். சந்திரன் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, மகரத்துல இருக்கிறார். மகர ராசி. சிம்ம லக்னம் மகர ராசி, மகர ராசி சிம்ம லக்னம், ரெண்டு ஓகே தானா? புரியுதா? சரி, இப்ப என்ன பண்ண போறோம், இப்ப ரெண்டத்தையும் கலந்து பார்க்க போறோம். இந்த நவாம்சத்தை பக்கத்துல கொண்டு வந்துட்டேன். நவாம்சம் எப்படி போடுறது அப்படின்னு, அதாவது இப்ப எல்லாமே ஆப்ல வந்துடுறதுனால நவாம்சம் போடுறதெல்லாம் யாருமே விரும்பி பண்றதில்ல. நமக்கு தான் ரிசல்ட்டே வந்துருது. பலன் கணிக்க மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுத்தா போதுன்னா நிச்சயமா ஆப் இல்லாத இடத்துலையும் நமக்கு தெரியணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நமக்கு டைம் இருந்துச்சுன்னா நவாம்சம் எப்படி ஃபில் பண்றது அப்படின்னா சொல்லித்தரேன். சரி, இப்ப பாருங்க என்ன ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஜாதகம், ஃபுல் ஜாதகமே இருக்கு, ராசியும் இருக்கு, ஒரு பக்கம் நவாம்சமும் இருக்குது. இப்ப நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், லக்னம் எங்க இருக்குது சொல்லுங்க, எங்க இருக்கு? மேச லக்னம். ராசி பாருங்க, கடகத்துல இருக்கார் சந்திரன், அதனால கடக ராசி. மேச லக்னம் என்னது? கடக ராசி. ஓகே, சரி. இப்ப இதுல வந்து இந்த நவாம்சம் எங்க, ஒரு இதை மட்டும் சொல்லித்தரேன். நவாம்சம் இப்ப அடிப்படையில எங்க யூஸ் ஆகுதுன்னு. இப்ப இங்க அதிகமா கிரகம் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு இருக்குது. அந்த மீன வீட்டுல மட்டும் பாருங்களே, ஒரு 5 கிரகங்கள் இருக்குது. மீன வீட்டுல பாருங்க 5 கிரகங்கள் இருக்குது. என்னென்ன இருக்கிறாங்க? சூரியன், புதன், செவ்வாய், சனி, கேது. ரைட், இப்ப இருக்கிறாங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு இந்த 5ல ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தசா நடக்க போகுது, தசா புத்தி நடக்க போகுது. சரிங்களா? இப்ப 5யும் இருக்குது. 5ல ஏதோ ஒண்ணு, சனியோ சூரியனோ புதனோ செவ்வாயோ கேதோ, இந்த 5ல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. அப்ப நடக்க போகுதுன்னா நமக்கு பலன் எப்படி இருக்கும்?
சரிங்களா? அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தா ஒரு பலன், ரெண்டு பேர் விலகி இருந்தா ஒரு பலன், ரெண்டு பேர் ரொம்ப விலகி இருந்தா ஒரு மாதிரி பலன். ஏன்னா பக்கத்துல இருக்கும்போது குணங்கள் மாறும். அது நல்ல விதமா கெட்ட விதமா அப்படின்றது சேரும் கிரகங்களை பொறுத்தது. சரிங்களா? சரி, இப்ப இங்க பாருங்க, இந்த நவாம்சம் எங்க யூஸ் ஆகுதுன்னு ஒரு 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 இது மட்டும் சொல்லித்தரேன். இப்ப பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு சூரிய தசை இவருக்கு வருது, சூரிய தசை வருது. இப்ப இவர் சூரியன் சனியோட சேர்ந்திருக்காரா, புதனோட சேர்ந்திருக்காரா, கேதுவோட சேர்ந்திருக்காரா, செவ்வாய் யாரோட எப்படி இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, நவாம்சத்தை அப்படியே பாருங்க. சூரியன் இருக்காரு, சூரியனுக்கு முன்னால பாருங்க புதன் இருக்காரு ஒரு கட்டத்துல. சரி, பின்னால யார் இருக்கா? செவ்வாய் ஒரு கட்டத்துல இருக்கா. இப்ப வச்சுக்கோங்க, அதாவது ஒரு கிரகத்தின் இருந்து முன்னையோ பின்னையோ ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு இப்ப ஒரே கட்டத்துலதான் புதனும் இருக்காங்க, செவ்வாயும் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது. அப்ப மத்த சனிக்கு எது அப்புறம் பாத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, ஒண்ணு முன்ன ஒண்ணு பின்ன இருக்கு. ஒரு கட்டம் விலகி இருந்தா 2.5 டிகிரின்னு அர்த்தம். தோராயமாக 2.5 டிகிரி அப்படின்னா என்ன? எப்படி சார் கணக்கு வருது? 2.5 டிகிரினா என்ன சார் கணக்கு? அப்படியே பெருக்கி பாருங்க. 12 × 2 24, 12 × அரை என்ன ஆகுது? 6. 24 6 சேர்த்தா 30. ஒரு கட்டத்துக்கு 30 டிகிரின்னு ஏற்கனவே சொன்னா மேசம்னா 30 டிகிரி. அப்படி 12, அதாவது 30 30 பிரிச்சுதான் இந்த வட்டமான உலகத்தை 12 பகுதியா பிரிச்சிருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்ப வந்துருச்சா? இப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய், அதாவது செவ்வாய் சூரியனை விட்டு பின்னால 2.5 டிகிரி, அடுத்தது புதன் முன்னால 2 டிகிரி, 2.5 டிகிரி. இந்த 2.5 டிகிரியில தான் விலகி இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது சனி. சனி நல்லாவே விலகி இருக்கிறார். இதுல பாருங்க, இந்த பக்கம் பின்னால இருந்து பாத்தீங்கன்னாலும் 4 கட்டம் இதா இருக்காரு. இந்த பக்கத்து பாத்தீங்க அப்படின்னாலும் விலகி நல்லாவே விலகி இருக்கிறாரு. அடுத்தது கேது பாத்தீங்கன்னா அவர் ஒரு 3 கட்டம் விலகி இருக்கிறார். சரிங்களா? அப்ப இந்த கட்டம் விலகிறதைத்தான் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த நவாம்சத்துல முதல் இது விஷயம். இன்னொரு விஷயங்கள் இருக்கு, அது அப்படியே நவாம்சத்தை. ஏன்னா இப்ப நான் அதை சொன்னேன்னா திடீர்னு என்னடா இந்த மொத்தமா பாடத்தை கொண்டு வந்து இறக்குறாருன்னு நினைக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா போகும். சரிங்களா? இப்ப இன்னொரு ஜாதகத்தை அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாவது ஜாதகம் வருது. முதல்ல இதுலயும் அதே போல நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு என்ன பண்ணணும், லக்னம் ராசி இது ரெண்டத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப லக்னம் பாருங்க, ரிஷப லக்னம். ராசி பாருங்க எங்க இருக்கிறார், சந்திரன் எங்க இருக்கார், தனுசுல இருக்கிறார். ரிஷப லக்னம் தனுசு ராசி. ரைட், முடிச்சாச்சா? இப்ப ரெண்டு எங்கெங்க இருக்காங்க பாருங்க, கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது பாத்தீங்கன்னா மேசத்துல செவ்வாயும் ராகு இருக்காங்க, மீனத்துல புதன் சுக்கிரன் இருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்ப நம்ம வந்து <clears throat> செவ்வாயும் ராக பத்தி எடுக்க போறோம். அப்படியே அம்சத்துல பாருங்க, செவ்வாய் எங்க இருக்கிறார் பாருங்க. செவ்வாய்க்கும் ராகுக்கும் வித்தியாசத்தை பாருங்களேன். செவ்வாயிலிருந்து ராகு கிட்டத்தட்ட 8 கட்டம் விலகி இருக்கிறார். 8 கட்டம். அப்ப நல்லாவே அப்ப ஒரு 8 கட்டம் 8 2 16 டிகிரிக்கு மேல அவங்க விலகி இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்க. சரியா? நல்லாவே விலகி இருக்கிறாங்க. அடுத்து அப்படியே புதன் சுக்கிரனுக்கு வாங்க. புதன் பாருங்க, புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு நாலு கட்டம் வித்தியாசம் இருக்கு. அப்ப 4 2 8, ஒரு 8 டிகிரி என்ன பண்ணியிருக்காங்க, விலகி இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த நவாம்சம் கட்டத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராசி நவாம்சம். இப்ப அடுத்து இன்னொரு ஜாதகம் போடுறேன் பாருங்க. இந்த இதுல பாருங்க, ராசி அம்சம் ரெண்டுமே போட்டிருக்கேன். இதுல பாருங்க, லான்றது எங்க போட்டிருக்காங்க, மேசத்துல போட்டிருக்காங்க. இந்த ஜாதகனுடைய லக்னம் மேச லக்னம். சந்திரன் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, தனுசுல இருக்காரு. அப்ப தனுசு ராசி, மேச லக்னம் தனுசு ராசி. ஓகேங்களா? சரி, இப்ப இங்க இதுல பாத்தீங்கன்னா இந்த சூரியன் புதன் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். சூரியனுக்கும் புதனுக்கும் அம்சத்துல பாருங்க, ஒரு ரெண்டு டப்பா ரெண்டு கட்டம் வித்தியாசம் இருக்கு. அப்ப 2 2 4 5 டிகிரிக்குள்ளதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, விலகி இருக்காங்க. அப்படியே சந்திரன் சனிக்குமாங்க, சந்திரன் சந்திரன் 7 டிகிரி அப்படியே ஒரே இது இருக்கு. கிட்டத்தட்ட 7 2 14, ஒரு 14 15 டிகிரி என்ன பண்ணிருக்காங்க, விலகி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு தான் நான் அம்சத்தை வந்துருச்சு. இப்ப அக்யூரேட்டா நமக்கு ஆப்ல கிடைக்குது. இருந்தாலும் முன்னோர்கள் இதெல்லாம் வச்சுதான் நமக்கு கணிச்சிருக்காங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அடுத்த ஒரு இது போடுறேன். ஸோ இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன லக்னம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா லக்னம் வந்து சிம்மத்துல உட்காந்துருக்காங்க. ஸோ சிம்ம லக்னம். அடுத்தது ராசி பாருங்க, மகர ராசி. சரிங்களா? மகர ராசி. இப்ப அதே போல இங்க சந்திரனையும் சனியையும் எடுத்து பாருங்க. சந்திரன் எங்க இருக்கிறார் பாருங்க. சந்திரன் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறார். சனி எங்க இருக்கிறார் பாத்தீங்கன்னா அங்க மீனத்துல இருக்கிறார். ஓ, எத்தனை கட்டம் விலகி இருக்காங்க? ஒரு 5 கட்டம் விலகி இருக்காங்க. ஒரு 10 டிகிரி 10 டிகிரி விலகி இருக்கிறாங்க. சரிங்களா? பக்கத்துல இருந்தா ஒரு பலன் இது. அதே பாருங்க, சூரியன் புதன் சுக்கிரன் குரு இருக்காங்க. அப்படியே பாருங்க, இப்ப சூரியனை எடுத்துக்கோங்க. இப்ப சூரியன் எடுத்துக்கோங்க. சூரியன் எங்க இருக்கிறாரு? ரிஷபத்துல இருக்கிறாரு. சூரியனும் சுக்கிரனும் பக்கத்து பக்கத்துல இருக்காங்க, நெருங்கி இருக்காங்க, ஒரே டிகிரியில இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, குருவும் புதனும் அதே கட்டத்துல இருக்காங்க. குருவும் புதனும் இருக்காங்க, அவங்களும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்படிதான் நீங்க வந்து அதாவது பக்கத்துல இருக்கா விலகி இருக்கா அப்படின்றத ஆப் இல்லாம கத்துக்கிறது ஈஸியா எளிமையா கத்துக்கலாம். இதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நட்சத்திரத்தை பத்தி நம்ம வந்து பாத்துக்கலாம். இப்போ வந்து ராசி லக்னத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், நவாம்ச கட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ராசின்றது நிஜம், நவாம்சம்ன்றது நிழல் தான். ஓகேங்களா? அதுல இந்த டிகிரி பாக்குறது, சுபத்துவமும் பாக்குறது, அதுக்கு தான் அந்த சுபத்துவம்லாம் பின்னால நான் சொல்லித்தரேன். ஸோ அதை பாத்துக்கிறதுக்கு தான் அந்த நவாம்சம் யூஸ் ஆகும். ராசி தான் மெயின். நீங்க பலன் எடுக்கிறதுக்கு நம்ம ராசியை வச்சு தான் நம்ம வந்து பலன் எடுக்க போறோம். அப்ப இன்னைக்கு நீங்க வந்து ராசினா கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு ஜாதகத்தை யார் எங்க இடத்துல கொடுத்தாலும் ராசி, சந்திரன் இருக்கும் இடம் ராசி. லா என்ன எந்த இடத்துல போட்டிருக்கோ அது லக்னம். லக்னம் என்பது அந்த குழந்தை பிறக்கும் பொழுது சூரிய ஒளி ஏதாவது ஒரு மூலையில விழும், அந்த இடமே லக்னம் ஆகும். இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போறது நட்சத்திரம். சரிங்களா? இப்ப ராசி, அதாவது கடகராசியில பார்த்து, இப்ப ஒரு கடகராசின்னு வச்சுக்கோங்களேன். கடகராசியில ஒரு பாத்தீங்கன்னா 2.25 நாட்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு கடகத்துல இருக்குது சந்திரன். அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பூராமே கடகராசி தான்.
சரிங்களா? கடகராசி தான். அந்த கடகராசிக்குள்ள 3 நட்சத்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிலையும் 3 3 நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள்லாம் என்ன? அதாவது நம்ம உலகம் நம்மளை சுத்தி ஒரு மேல என்ன ஆகும்னா நட்சத்திர கூட்டம் கூட்டமா இருக்கும். அந்த கூட்டத்தினுடைய வகையை வச்சுதான் இந்த மேசம் ரிஷபம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப எந்த அதாவது சந்திரன் மேசத்திலேயே பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு 3 நட்சத்திரம் இருக்கும். ஒவ்வொரு கட்டத்திலையுமே 3 3 நட்சத்திரங்கள் இருக்கும். நான் அடுத்து அந்த பெரிய ஒரு படம் வச்சிருக்கேன், அதை போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்ப இந்த சந்திரன் பத்தி இப்ப மேச ராசியில ஒருத்தர் பிறந்திருக்காங்க. மேசத்துல அவர் பிறக்கும் போது அஸ்வினிலையா, பரணியா அல்லது கார்த்திகையா, எந்த நட்சத்திரத்துல அவர் பிறந்திருக்கார்? 3 இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் 3 இருக்கும். அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் அவருடைய தசாபுத்தி ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்ப நம்ம ராசி லக்னம் நல்லா தெளிவா நீங்க ஒரு இந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பாருங்க. ராசி லக்னத்துல எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். சரிங்களா? இது ரெண்டத்தையும் கலந்துதான் நம்ம வந்து பலன் எடுப்போம். சரிங்களா? அப்ப வந்து இப்போ ஒரு லக்னம் 2 ஹவருக்கு ஒரு தடவை மாறும் பொழுது அப்ப பாருங்களே, ஒரு குழந்தைகளே, அதாவது எப்படின்னா ஒரு ஒரு என்ன ஆகுது, ஒரு ராசியில ஒரு குழந்தை பிறந்தா கூட 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன ஆகிக்கும், அந்த லக்னம் மாறும். அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய சம்பவங்கள் நடக்கும். புரியுதுங்களா? இப்ப அஷ்டமச்சனி வந்துச்சு, கடகராசியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரே மாதிரி பாதிப்பானா இருக்காது. 90% ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாற்றங்கள்லாம் இந்த மாதிரி லக்னம், தசாபுத்தி இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? இப்ப ராசி லக்னத்தை பத்தி நல்லா தெளிவா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா திரும்ப போட்டு பாருங்க இந்த வீடியோக்குள்ள. திரும்ப உங்கள்கிட்ட சொல்றேன், ஜோதிடத்தை பத்தி ஆர்வமா கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற இருக்கும். சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம Shivani டிவியினுடைய யூடியூப் சேனலை என்ன பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அடுத்தது நாம் அடுத்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நட்சத்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகே, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.